அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 28ஆம் தேதி, அதாவது 13/9/2024 ஆண்டு செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. ஆன்மீக வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்த நாளான அந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்களுக்கும் கண்ணீர்களுக்கும் பதில் கிடைக்குங்க. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு நவகிரகங்களுடைய அமைப்புனால எப்படிங்க இருக்க போகுது? வியாபாரத்தை அபிவிருத்தி செய்ய போறீங்க. அதாவது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே வியாபாரத்தை விருத்தி செய்ய போறீங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அது சிம்ம ராசிக்காரர்கள் இந்த நாளில் இந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா எப்பவுமே ஒரே விஷயம் தாங்க. பெண் தெய்வ வழிபாட்டுக்கு வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனையும் சமயபுரத்து மாரியம்மனையும் சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு செஞ்சீங்கனாக்க ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் உங்கள் வாழ்க்கையில். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி சம்மந்தப்பட்ட என்ன படிக்கிறது, எங்கே போய் படிக்கிறது, எப்படி என்னன்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாமல் ஒரு மாதிரி குழப்பத்தில் ஆழ்ந்திருந்து இல்லையா, அந்த குழப்பத்திற்கு இந்த நாளில் விடை கிடைக்கும். அடுத்தா சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கை கொடுங்க. ரொம்ப நாளாக ஊருக்கு போகணும், அங்கே போயிட்டு அந்த வேலையை செய்யணும், இந்த வேலையை செய்யணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு திட்டமிடுதலோடவே நீங்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை இந்த நாளில் உங்கள் கை கூடி வருங்க. அரசு பணியாளர்களுக்கு உங்களுடைய நிலை மேம்பட போகுதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களை பற்றின மதிப்பு மரியாதை வேலை செய்யக்கூடிய இடங்களில் உயரப்போகுது. பெரியவங்களுடைய ஆசைகள் கிடைக்க போகுது. எண்ணிய சில பணிகளை நினச்சபடியே நிறைவேற்ற போறீங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் திட்டமிட்ட செயல்பாடுகள், ரொம்ப நாளாக வந்துட்டு இதை செய்யணும், அதை வாங்கணும், இந்த மாதிரி உங்களோட திட்டங்கள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு பலித்தமாகுங்க. முக்கியமாக பெருந்தன்மையான உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் உங்களோட மதிப்பும் மரியாதை இந்த சமூகத்தில் உயரப்போகுதுங்க. அதாவது இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு பல விதங்களில் நன்மைகளை அள்ளி தரப்போகுது. அதாவது சிம்ம ராசி எதிர்பார்த்தீங்க இல்லையா, ஆஹா இந்த நாள் எனக்கு சூப்பராக இருந்துச்சுடா அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த வெள்ளிக்கிழமை இருக்க போகுதுங்க. முக்கியமாக எளிய முறையில் வியாபாரம் செய்து பெரிய லாபத்தை பெற போறீங்க. சின்ன முதலீடு பண்ணியிருப்பீங்க, ஆனால் பல மடங்கு லாபம் கொடுக்கும். அந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் பிள்ளைகளுடைய கல்வி திறனால பெருமை அடைய போறீங்க. கல்லூரி விழாக்களை கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே உங்க கைக்கு வந்து சேருங்க. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உச்சம் தொடக்கூடிய அளவுக்கு லாபம் இன்னைக்கு உண்டுங்க. சிறிய முதலீட்டிலும் சிறப்பான பலன்களை அடைய போறீங்க. ஆக மொத்தத்தில் தொழில் ரீதியா இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு கொடி கட்டி பறக்கூடிய ஒரு நாளா இருக்குங்க. மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது ஒரே வரியில சொன்னாக்கா அதிர்ஷ்டகரமான நாளுன்னே சொல்லலாங்க சிம்ம ராசிக்கு. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக நிறைவேறுங்க. தொடங்கிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடிய போகுது. அதாவது தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் போகக்கூடிய இடங்கள், நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு பெருமையை சேர்த்த போதுங்க.
முக்கியமாக உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாக இருக்க போகிறாங்க. வாழ்க்கை துணை அப்படின்னாவே பெருத்த போராட்டம் இருந்த நிலை இன்னைக்கு மாறப்போகுது. அவங்க உங்களுக்காக மற்றவங்க கிட்ட சண்டை போட்டு உங்களுக்கு அன்பையும் ஆதரவையும் அள்ளித்தரக்கூடிய நாளாக இருக்க போகுது. முக்கியமாக சிம்ம ராசி பெண்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோட செயல்பாடு பெரும் மகிழ்ச்சி தரப்போகுது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பணம் வந்துட்டு வெளியில மாட்டிக்கிட்டு வராமல் இருந்த பணம் கூட உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. சகோதரர்கள் வகையிலும் நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடிய போகுது. எந்தெந்த விஷயங்கள் உங்களை வந்துட்டு தொல்லை பண்ணிட்டு இருந்துச்சோ, கூட பிறந்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவு கொடுக்காம இருந்தாங்க, அவங்க ஆதரவு கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்க போகிறாங்க. உங்களுடைய மனசு வந்து இந்த நாளில் மகிழ்ச்சி மட்டும்தாங்க அடைய போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு லாபத்தை கொடுக்க போகுது. அதுவே கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு பங்குதாரர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இந்த நாள் அப்படிங்கிறது அம்பிகையை வழிபாடு செய்ய நல்ல நாளுங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, வெள்ளிக்கிழமையில எந்த பெண் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்களுடைய குலதெய்வம் வந்து இன்னும் பெண் தெய்வமாக இருந்துச்சுன்னா இன்னும் கூடுதல் சிறப்புங்க. வெள்ளிக்கிழமையில அவங்களுக்கு விளக்கேற்றி அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் வீட்டுடைய வளர்ச்சி முன்னேற்ற பாதைக்கு போகுங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் நிலைச்சு நிற்கும். வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்குங்க. மேலும் குடும்பத்திலையும் உங்களுடைய கை ஓங்க போகுதுங்க. அக்கம் பக்கம் வீட்டாருடைய அன்பு தொல்லை குறைய போகுது. உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற போறீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்ற ஒரு புரிதலை இந்த நாளில் கடவுள் கொடுக்குறாங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அமைதி நிலவுங்க. புதுமை படைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு இந்த நாள் சகல விதங்களையும் சந்தோஷம் மட்டும்தாங்க வரப்போகுது. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா பணியிடங்களில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் மேல் அதிகாரியுடைய அன்பும் ஆதரவும் இந்த நாளில் உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்களில் பெருத்த சந்தோஷத்தை கொடுக்க போகுது. மேலும் இந்த நாளை பொறுத்த உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதால் அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க 3 பேரும் சேர்ந்தான நம்மளுடைய சிம்மராசி. அந்த வகையில் மகரம் நட்சத்திரத்துக்கு குழப்பங்கள் குறையக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் பிள்ளைகளால் மகிழ்ச்சிகள் உண்டாகுங்க. குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படக்கூடிய நாளுங்க. மற்றவங்களால சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை கூட இந்த நாளில் சாதிச்சு வெற்றியாளராக வலம் வர போறீங்க. பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்க போகுதுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில சொன்னாக்க இந்த நட்சத்திரத்திற்கு தன வரவுகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த நாளில் குடும்பத்தில் அதிகரிக்குங்க. குறிப்பிட்டு சொல்லனாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. பெரியவங்களுடைய ஆலோசனைகள் எல்லாமே நன்மைகளை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்மத்திற்கு நன்மைகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க.
சரியான முறையில் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. மேலும் சிறப்பாக இருக்க உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகி ஓட ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போற்றி இவங்களுடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் 3 முறை பதிவிடுங்க. உங்களுடைய வேண்டுதலுக்கு அந்த கடவுள் இறங்கி வருவாங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள்.